ஒரு கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் வசித்து வந்தான். அவன் சின்ன வயதாக இருந்தாலும் மிகவும் புத்திசாலி மற்றும் குணசீலமானவன். அவன் எப்போதும் அனைவருக்கும் உதவினான். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு குறை, அவனுக்கு உண்மையான நண்பர்கள் யார் என்பதை அறிய முடியவில்லை. ஒரு நாள் ராமு ஒரு பெரிய பழமரத்துக்கு கீழே உட்கார்ந்தான். அவன் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. உண்மையான நண்பர்கள் யார், அவர்களை எப்படி அறியலாம் என சிந்தித்துக் கொண்டே இருந்தான். அவன் தனது மனபாரத்தை இறக்கி வைத்துவிட்டு மரத்தடியிலேயே தூங்கிவிட்டான். திடீரென கண் விழித்த ராமு ஒரு பெரிய கரடி தன்னை நோக்கி வருவதை பார்த்தான். அப்போது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த அவனின் நண்பர்கள் எல்லாம் அவனுக்கு உதவி செய்யாமல் தங்களது வீடுகளுக்கு ஓடிவிட்டனர். பயந்து வேகமாக ஓடத் தொடங்கிய ராமு கஷ்டப்பட்டு ஒரு மரத்தில் ஏறினான். கரடி அந்த மரத்தை சுற்றி சுற்றி வந்தது. என்ன செய்வது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான் ராமு. நல்ல வேளையாக அங்கு வந்த ஒருவர் கரடியை அப்புறப்படுத்திவிட்டு ராமுவை காப்பாற்றினார். அந்த தருணத்தில்தான் ராமு தனது நண்பர்கள் என கருதியவர்கள் எல்லாம் தனக்கு நெருக்கடி ஏற்பட்டதும் ஓடிவிட்டதை உணர்ந்தான். உண்மையான நண்பர்கள் நெருக்கடியில் துணையாக இருப்பார்கள். உண்மையான நட்பு நேர்மையானது, மனதளவில் இணைந்தது என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். அன்று முதல் உண்மையான நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் நட்புடன் பழகினான் ராமு. இந்த சிறுகதையின் மூலம் தெரிய வருவது என்னவென்றால், மகிழ்ச்சியான தருணத்தில் மட்டுமே உடன் இருப்பவர்கள், தங்களது தேவைக்காக நம்மை பயன்படுத்திக் கொள்பவர்கள் எல்லாம் நண்பர்கள் இல்லை. நமது நெருக்கடியில் உதவுபவர்கள், நமது துன்பத்தை அவர்களின் துன்பமாக கருதுபவர்களே உண்மையான நண்பர்கள். அத்தகைய நட்புதான் நமது வாழ்நாள் முழுவதும் தொடரும். நன்றி.